இன்றைய நற்செய்தி லூக்கா எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 12, இறை வார்த்தைகள் 49 முதல் 53 முடிய. அக்காலத்தில் இயேசு தம் சீடரை நோக்கி கூறியது: மண்ணுலகில் தீமூட்ட வந்தேன், அது இப்பொழுதே பற்றி எரிந்து கொண்டிருக்க வேண்டும் என்பதே என் விருப்பம். ஆயினும் நான் பெற வேண்டிய ஒரு திருமுழுக்கு உண்டு. அது நிறைவேறும் அளவும் நான் மிகவும் மன நெருக்கடிக்கு உள்ளாயிருக்கிறேன். மண்ணுலகில் அமைதியை ஏற்படுத்த வந்தேன் என்றா நினைக்கிறீர்கள்? இல்லை, பிளவு உண்டாக்கவே வந்தேன் என உங்களுக்கு சொல்கிறேன். இது முதல் ஒரு வீட்டில் உள்ள ஐவருள் இருவருக்கு எதிராக மூவரும், மூவருக்கு எதிராக இருவரும் பிரிந்திருப்பர். தந்தை மகனுக்கும், மகன் தந்தைக்கும், தாய் மகளுக்கும், மகள் தாய்க்கும், மாமியார் தன் மருமகளுக்கும், மருமகள் மாமியாருக்கும் எதிராக பிரிந்திருப்பர். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். என் ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் திருப்பலி ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். ஆண்டின் பொதுக்காலம் 20ஆம் ஞாயிற்றுக்கிழமைக்குள் நாம் நுழைகின்றோம். இந்த நாளில் நற்செய்தி வாசகத்திலே பார்க்கிறோம். நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சொல்லுகிறார், அமைதியை ஏற்படுத்த வந்தேன் என்றா நினைக்கிறீர்கள்? இல்லை, பிளவு உண்டாக்கவே வந்தேன். ஆண்டவர் இயேசு கிறிஸ்து அவர் பிறந்த பொழுது வானதூதர்கள் அறிவித்த செய்தி என்ன? இன்று பெரும் மகிழ்ச்சியூட்டும் நற்செய்தி அறிவிக்கின்றேன். உங்களுக்காக தாவீதின் ஊரில் மீட்பர் பிறந்துள்ளார். மகிழ்ச்சியை நற்செய்தியாக இந்த உலகத்திற்கு பிறக்கின்ற பொழுதே கொண்டு வந்தவர் தான் இயேசு கிறிஸ்து. அதே போல தன்னுடைய பணி வாழ்க்கையிலே பார்க்கிறோம், நோய்களினால் மகிழ்ச்சியை அமைதியை இழந்த மக்கள் சோர்ந்து போயிருந்த வேளையில அந்த நோயாளர்களை எல்லாம் தொட்டு குணப்படுத்துகிறார். நோய்களிலிருந்து அவர்களுக்கு விடுதலை கொடுக்கிறார். அவர்கள் இழந்த அமைதியை மீண்டுமாய் அவர்களுக்கு கொடுக்கிறார். அதே போல நீங்கள் சமாரியர்கள், உங்களுக்கும் எங்களுக்கும் ஆகாது என்று சமூகத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்த நிலையில, அவர்களோடு தண்ணீர் வாங்கி குடித்தால் கூட தீட்டு என்று ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்த நிலையிலே அந்த சமாரியரை நல்ல சமாரியர் என்கிறார். அவர்களை உதாரணமாக, முன் உதாரணமாக காட்டுகிறார். அப்படியாக சமூகத்திலிருந்து புறந்தள்ளப்பட்ட மக்களை, ஒதுக்கி வைக்கப்பட்ட மக்களை ஒன்று சேர்க்கிறார். இன்னுமாக அதே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வரி தண்டுபவர்கள் பாவிகள் என்று ஊரிலிருந்து யாரும் அவர்கள் வீட்டிற்கு சென்று உணவு கூட அருந்தாமல் ஒதுக்கி வைக்கப்பட்டிருந்த நிலையிலே சக்கையினுடைய வீட்டிற்கு சென்று இவரும் ஆபிரகாமின் மகன்தான் என்று எல்லோருக்கும் அடையாளப்படுத்துகிறார். இப்படியாக நோய்களினால் அமைதி இழந்தவர்கள், சமூகத்தின் பெயரிலே புற இனத்தவர்களாக தீட்டுப்பட்டவர்களாக ஒதுக்கி வைக்கப்பட்டவர்களை ஒன்றிணைக்கிறார். இன்னுமாக பாவிகள் என்று சொல்லப்பட்டு கருதப்பட்டு புறந்தள்ளப்பட்டவர்களையெல்லாம் ஆபிரகாமின் மக்கள்தான் இவர்களும் என்று சொல்லி அரவணைக்கிறார். அந்த இயேசு கிறிஸ்து எப்படி பிளவு உண்டாக்க வந்தேன் என்று சொல்ல முடியும்? அவர்தான் ஒற்றுமையை, மகிழ்ச்சியை, அமைதியை கொண்டு வரக்கூடியவராய் இருக்கிறாரே. பின்பு எப்படி முரணாக இப்படி நான் பிளவை உண்டாக்கவே வந்தேன் என்று சொன்னார்? என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவின் போதனையை யாரெல்லாம் ஏற்றுக்கொள்கிறார்களோ அவர்கள் தனித்து விடப்படுவார்கள், அவர்கள் தனித்துவத்தோடு நிற்பார்கள். ஏனென்றால் அவருடைய போதனை புரட்சிகரமாக இருக்கின்றது. எல்லோரும் பாவிகள் என்று ஒரு மனிதனை பார்க்கிற பொழுது இவனும் ஆபிரகாமின் மகன்தானே என்று சொல்லுகிறார். எல்லோரும் ஓய்வு நாளில் எவரையும் குணப்படுத்தக்கூடாது என்று சொல்லுகிற பொழுது நோயாளரை நான் குணப்படுத்துவேன், ஓய்வு நாள் என்பது மனிதனுக்காகத்தான், சட்டம் என்பது மனிதனுக்காகத்தான் என்று சொல்லி மனிதனுக்காக, மனித நேயத்திற்காக நிற்கிறார். இப்படியெல்லாம் நாம் புரட்சிகரமாக செயல்படுகிற பொழுது நாம் பிளவுபட்டு தான் நிற்போம். புறையோடி இருக்கக்கூடிய பழைய சித்தாந்தங்களை கொண்டிருக்கக்கூடிய தவறான புரிதலை கொண்டிருக்கக்கூடிய நபர்களிடமிருந்து உங்களை பிளவுபடுத்தவே நான் வந்தேன். ஆம் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று நீங்களும் நல்லது செய்ததற்காக, நல்லதை போதித்ததற்காக, இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதற்காக பிளவுபடுத்தப்பட்டிருக்கலாம், தனித்து விடப்பட்டிருக்கலாம். சோர்ந்து போகாதீர்கள். ஆண்டவர் இயேசுவின் பாதையில் நீங்கள் சரியாக பயணித்து கொண்டிருக்கின்றீர்கள். ஆண்டவர் இயேசு போதித்தபடி நீங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள். இந்த உலகத்தின் மனிதர்கள் ஒருவேளை நீங்கள் நீதியோடும் உண்மையோடும் அன்போடும் நேர்மையோடும் உண்மையோடும் இருப்பதனால் உங்களை ஒதுக்கி வைக்கலாம், உங்களை உறவுகளிலிருந்து பிரித்து பார்க்கலாம். ஆனால் ஆண்டவர் உங்களோடு இருக்கிறார். என் அன்பு சகோதர சகோதரிகளே, நாமும் ஒரு நல்ல காரியத்தை சொல்லுகிற பொழுது, நல்ல செயலை செய்கிற பொழுது நம்மோடு இருப்பவர்கள் அதை புரிந்து கொள்ளவில்லை என்று சொன்னால், அறியாத நிலையில் இருக்கிறார்கள் என்று சொன்னால், அவர்களிலிருந்து நாம் பிளவுபட்டு தான் இருப்போம். இயேசுவை, உயிர்த்த ஆண்டவரை மெசியா என்று ஏற்றுக்கொண்ட ஒரு சமூகம் அந்த குடும்பத்திலிருந்து பிளவுபட்டு தான் இருந்தது. ஒரே குடும்பத்தில் தந்தை உயிர்த்த இயேசுவை நம்பக்கூடியவராயிருப்பார், மகனோ இன்னும் மெசியா வருவார் என்று காத்து கொண்டிருப்பார். நம்பிக்கையின் அடிப்படையிலே அங்கே ஒரு ஆரோக்கியமான பிளவு ஏற்பட்டது. தொடக்க கால கிறிஸ்தவ வாழ்க்கையிலே இது நடந்தது. எனவேதான் இந்த பிளவை ஏற்படுத்தவே நான் வந்தேன் என்று சொல்லுகிறார். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டதற்காக நீங்கள் உங்கள் குடும்பத்திலிருந்து ஒதுக்கி வைக்கப்பட்டிருக்கலாம், உங்கள் சமூகத்திலிருந்து விலக்கி வைக்கப்பட்டிருக்கலாம். இந்த பிளவை ஏற்படுத்தவே நான் வந்தேன் என்று சொல்லுகிறார். உண்மையை பேசுங்கள், நன்மையை செய்யுங்கள். அதற்காக நீங்கள் தனித்து விடப்பட்டாலும் சோர்ந்து போகாதீர்கள். ஏனென்றால் ஆண்டவர் இயேசுவின் பாதையில் சரியாக சென்று கொண்டிருக்கின்றீர்கள். அவர் உங்களோடு இருக்கிறார். இயேசுவுக்கே புகழ். மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. தாயும் தந்தையுமான இறைவா, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும். இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திருக்கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். நீரே ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பீராக. ஆண்டவரே இயேசுவே, இதோ இறை வார்த்தையிலே நாங்கள் கேட்டது போல நாங்கள் பிளவுபட்டாலும் உம்முடைய வார்த்தைக்கு சான்று பகர துணிவை தாரும், மனப்பக்குவத்தை எங்களுக்கு தாரும். இதோ அந்த நாளிலே நோயாளர்களையெல்லாம் ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன் ஆண்டவரே, நீரே அவர்களை தொட்டு குணப்படுத்துவீராக. இதோ எங்கள் குடும்பத்தில் அன்பும் அமைதியும் சமாதானமும் ஒற்றுமையும் தங்கியிருக்க செய்தருளும். இயேசு ஆண்டவரே, உம்முடைய அருள் துணையால் எங்களை நீர் வழிநடத்துவீராக.
இதோ இந்த நாளிலும் எந்த நோய் நொடியும் தீய சக்தியின் ஆதிக்கமும் விபத்துகளும் எங்களை நெருங்காதபடியாய் பாதுகாப்பீராக. திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் வெளிநாடு செல்வதற்காகவும் படிப்பதற்காகவும் ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரின் உள்ளத்தின் விருப்பங்களையும் நீ நிறைவேற்றி தாரும் ஆண்டவரே. எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம். அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுத்தருளும் ஆண்டவரே. எங்கள் ஒவ்வொருவரையும் பசும்புல் வெளி மீது வழிநடத்தி செல்லும். எங்களுக்கு எந்த குறையும் நேராதபடியாய் நீரே எங்களை வழிநடத்துவீராக. நாங்கள் மனதில் நினைத்திருக்கக்கூடிய எல்லா நன்மையான காரியங்களும் எங்களுக்கு கைகூட வேண்டுமா ஜெபிக்கிறோம் ஆண்டவரே. தீய போதை பழக்க வழக்கங்களிலிருந்தும் கடன் பிரச்சனைகளிலிருந்தும் உம்முடைய பிள்ளைகளுக்கு முழுமையான விடுதலை கொடுத்து நீரே எங்கள் ஒவ்வொருவரையும் உலகம் தர முடியாத அந்த அமைதியினால் மகிழ்ச்சியினால் நிரப்ப வேண்டும் என்று எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்பு கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமீன். இறைவனுடைய எல்லா புனிதர்களை புனிதைகளை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களை எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை மகன் தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமீன்.